அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நமது ஈருலக தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தாரின் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி நடக்கின்ற சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபா தாபியன்கள் மீதும் உங்களின் மீதும் நம் அனைவரின் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றெ என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு தொழுகை. இஸ்லாமிய பார்வையில் விரைவுபடுத்த வேண்டிய அமல்களில் முதன்மையான தலையாய கடமை என்பது தொழுகை. தொழுகை என்பது முஃமினுடைய மிகப்பெரிய அடையாளம். ஈமானுக்குரிய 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 அடையாளம் தொழுகை. கேட்கலையா? ஈமானுக்குரிய அடையாளம் தொழுகை. தொழுகை என்பது வக்து குறி வக்து அதாவது வக்தான நேரத்தில் குறித்த நேரத்தில் கடமையாக இருக்கிறது. ஆனால் நம்மில் நம்மில் பலர் அதனை தொழுகையை வக்தோடு நிறைவேற்றுவதில்லை. தன் அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான். அன்னிசால வந்து நூத்தி மூணாவது அத்தியாயமா சொல்லியிருக்கான். ஃபைதா கலைத்துமுஸ்ஸலாத ஃபதகுருல்லாஹ கியாமவ் வக்ஊதவ் அலா ஜுனூபிக்கும் ஃபைதல் முஅனன்தும் ஃபஅகீமுஸ்ஸலா இன்னஸ்ஸலாத கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்பிக்கை இறை நம்பிக்கையாளர்களே, இவ்வாறு நீங்கள் தொழுகையை முடித்து கொண்டால், நம்மளால வந்து நின்று தொழ முடிஞ்சா நின்று தொழுவுங்க, இல்லைன்னா உங்கள் நிலையிலும் இருப்பிலும், அதாவது அமர்ந்தாவது தொழுவுங்க, இல்லைன்னா படுத்துக்கிட்டே தொழுவுங்க. அல்லாவின் பெயரை திக்ர கூறிக்கொண்டே இருங்க. எப்போது எதிரியின் தாக்குதலிலிருந்து நீங்கள் அச்சமற்றவளாக விட்டால் மட்டும் முறைப்படி தொழுகையை நிலைநிறுத்துங்கள். ஏனென்றால் நிச்சயமாக தொழுகையை குறிப்பிட்ட நேரத்தில் வக்து தவறாமல் குறிப்பிட்ட நேரத்தில் வக்து தவறாமல் நம்பிக்கையாளர்கள் நிறைவேற்ற வேண்டிய கடமையாகவே இருக்கின்றது என்று அல்லாஹ் வந்து தன் திருமறையில கூறியிருக்கிறான். அது இல்லாம அல்லாஹ் அல்லாஹு தாலா வந்து இந்த தொழுகையை பற்றி திருமறையில த திருக்குரான்ல வந்து எண்பது இடங்கள்ல குறிப்பிட்டு சொல்லியிருக்கான். அதுல நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்க முன்னாடி முன்னிறுத்த விரும்புகிறேன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள், அவனுக்கு பயப்பட வேண்டிய முறைப்படி பயப்படுங்கள், உண்மையாக பயப்படுங்கள். முற்றிலும் அல்லாஹ்வுக்கு வழிபட்டவர்களாகவே முஸ்லிம் முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் இறந்து விட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆஹ் நூத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல மூணாவது வசனமாக இருக்கு. நம்ம எப்படி இப்பெல்லாம் எப்படி தொழுதுட்டு இருக்கோம்? நம்ம நம்ம தொழு இப்ப இஸ்லாமிய கடமையில வந்து ஐம்பெரும் கடமைகள்ல வந்து முதன்மையான கடமை வந்து தொழுகை, தலையாய கடமை தொழுகையாக இருக்கிறது. தொழுகையோட முக்கியத்துவத்தை பற்றியும் சிறப்புகளை பற்றியும் தொழுகையில் தொழுகையை விடுவதனால ஏற்படுகின்ற நஷ்டத்தை பத்தியும் இப்ப பேச வந்திருக்கேன் நான். அது இல்லாம இப்ப நம்ம இப்பெல்லாம் எப்படி தொழுதுட்டு இருக்கோம்?
நம்ம அவசர அவசரமான காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், அவசர அவசரமான இதுல இருந்துட்டு இருக்கோம். தொழுகையை முழுமையா நம்ம நிறைவேற்றுறதே இல்லை. எப்படா என்னடா சொல்லலாம், ரெண்டாயிரத்தி எங்க இருக்கும், மூணாயிரத்தி எங்க இருக்கும்னு குரான்ல தேடி தேடி கண்டுபிடிச்சு சின்ன சின்ன ஆயத்துக்களை அவசர அவசரமா தொழுகையை நிறைவேற்றுறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம எதற்காக படைக்கப்பட்டோம்? அல்லாஹ்வை வணங்குவதற்காக தான் ஃபர்ஸ்ட் படைக்கப்பட்டோம். அதை முதன்மையா நிறு நிலை நிறுத்தணும். அந்த தொழுகையுமே ரொம்ப அவசர அவசரமா தொழ வைக்கக்கூடிய மக்களாவே நம்ம இருந்துட்டு இருக்கோம். நம்ம தொழுகைக்கு எப்போதுமே சற்று நிதானமாக வந்து, எப்போதுமே எங்க இதுவுமே சரி, சற்று நிதானமாக தொழுவும் போதும், தொழுது கொண்டிருக்கும் போதும், ருக்கு செய்யும் போதும் அந்த ருக்குலையும் நிதானமாக இருக்கணும் நம்ம. அதே போல சஜிதாலையும் நீண்ட நேரம் தொழக்கூடிய மக்களாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க. அவங்க சுன்னத்தை நம்ம வந்து கடைபிடிக்க வேணும். அது இல்லாம நம்பிக்கை கொண்டவர் மீது தொழுகை நேரம் குறிப்பிட்ட கடமையாகவே உள்ளது. அதனால் வேலையை முடிச்சுட்டு அப்புறமா தொழலாம் அப்படின்னு அலட்சியமா என்னைக்குமே இருக்காதீங்க. தொழுகைக்கு உண்டான நேரம் வந்துட்டா அந்த வாங்க சொல்லிட்டாங்கன்னா உடனே தொழு தொழக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதுரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க? நமக்கு மறுமையில முதல் விசாரணை என்னன்னா தொழுகை பத்தி தான் இருக்கும். அது ஒழுங்காக அமைந்து விடுமே ஆனால் மற்ற அனைத்து வண வணக்க வழிபாடுகளும் நல்லதாகவே அமையும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி ஒருத்தர் வந்து தொழுகைக்காக நம்ம வந்து வெளி வெளி ஃபர்லு வெளி ஃபர்லு வந்து தூண்களாக அமைகின்றதோ அது போன்று தொழுகையில் உள்ளச்சம் ரொம்ப முக்கியம். இருக்கிறதுல என்னது, தொழுகையில உள்ளச்சத்தோட தொழணும். நம்ம தொழுகைக்கு தக்பீர் கட்டிட்டு அப்பதான் நம்ம என்ன பண்ணுவோம், தக்பீர் கட்டி அடுத்த நிமிஷமே ஆஹா கிச்சன்ல என்ன நடக்குது, ஐயோ ஸ்டவ் எரியுதா, அங்க பால் பொங்கி வழிஞ்சிருச்சா, ஐயோ இங்க ஃபோன் அடிக்குது, அந்த ஃபோன்ல யார் ஃபோன் வந்திருக்கோம் நமக்கு, நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம மனசுல ஓடும். நான் வந்து உங்களை உங்களை மட்டும் சொல்லலை, என்னையும் தான் குறிக்கிறேன், என்னையும் தான் சொல்லிக்கிறேன். இந்த விஷயத்துல நம்ம உள்ளச்சத்தோட யாருமே தொழுவதில்லை. நம்ம உள்ளச்ச உள்ளச்சத்தோடு தொழுத மக்கள் யாருன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்கள அப்படியே பின்பற்ற அந்த சஹாபாக்கள் தான் உள்ளச்சத்தோடு தொழுத நிலையில இருந்தாங்க. அவங்க எப்போதுமே அப்படிதான் இருப்பாங்க. ஆனா அதை நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சுன்னத்தை நம்ம வந்து பின்பற்றி நடக்கிறதே கிடையவே கிடையாது. என்ன கேட்க போனா அந்த நேரத்துல தான் ஐயோ ஃபோன் அடிக்குது, அம்மாவா இருப்பாங்களா, இல்லைன்னா என் வீட்டுக்காரர் ஃபோன் அடிக்கிறாளா, தங்கச்சி அடிப்பாளா, ஐயோ அந்த கடை, அதுக்கு அப்போ அதுக்கு நடுவில் அந்த சீரியல்லாம் மனசுல வந்துடும், கட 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 கடன்னு அந்த சீரியல் இப்போ போட்டுருவானே, நம்ம டூ மினிட்ஸ்ல தொழுதணும், இல்லை இல்லை ஒரு நிமிஷத்துல தொழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொழுகையை என்ன பண்ணணும், விரைவுபடுத்த வேண்டிய அமல்களில் மிகச்சிறந்தது முதன்மையானது தொழுகை தான். எந்த இடத்துல விரைவுபடுத்தணும்னா தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த விஷயத்த மறந்துட்டு தொழுகையில விரைவுபடுத்திடக்கூடாது. அவசர அவசரமா நம்ம தொழுகையை, தொழுகை என்பது ஒரு பத்து நிமிஷம் ஆகும் நம்ம ஒவ்வொரு தொழுகையும் தொழு தொலை போகணும்னா. இன்னும் கேட்க போனா அந்த பத்து நிமிஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை தொழுவாம நம்ம என்ன பண்றோம்னா, அப்பதான் டிவியில முக்கியமான சீரியல் ஓடிட்டு இருக்குமோ அதை என்ன பண்றோம், கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணி வச்சுட்டு அந்த கண்ணு வந்து அங்க பார்க்க கூடாது, கண்ணு வேற அங்க வேற பார்த்துக்கிட்டே இருக்கும். எப்படி தொழணும் அல்லாஹ் திருமறையில சொல்லியிருக்கான், எப்ப எப்பேற்பட்ட தொழுகையாளிகளுக்கு வந்து அந்த இறையச்சத்தோட தொழணும்னு சொல்லியிருக்கான்.
அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுவது எப்படி? வாங்கு சொல்லும் போது, வாங்கு சொன்னோடனே தொழ ஆரம்பிச்சிடணும். இக்காமத் சொல்லும் போது ஒவ்வொன்றுத்துக்கும் டக்கு டக்கு டக்குன்னு வந்து நிக்கணும். அந்த இடத்துல வாங்கு சொன்னோடனே எந்திரிச்சிடணும். ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு அந்த வேலையை பார்க்கணும். இக்காமத் சொல்லும் போது இக்காம இக்காமத்தை எதிர்பார்த்து ஜமாத்துடன் தொழுவையே தொழ தொழ முயற் முயன்ற அளவு நம்ம வந்து முயற்சிக்கணும். இப்ப பெண்கள் வந்து ஜமாத்தோட தொழுகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம பள்ளிக்கு வரோம். பள்ளிக்கு வரும்போது நம்ம வந்து மதர்சாக்கு வரோம். மதர்சாக்கு வரவங்க நம்ம வந்து ஜமாத்தா தொழுகிறதுக்கு முயற்சி செய்யலாம். நம்ம பெரும்பாலான மக்கள் தொழுகையில என்ன செய்யறாங்கன்னா, தொழுக ஆரம்பிச்சோடனே தக்பீர் கட்டிட்டு அப்படியே வச்சுட்டு அடுத்த நிமிஷம் கட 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 கடன்னு கரெக்டா ஃபாத்தியா சூரா, அப்புறம் அல்ஹம்து சூரா, அடுத்து அடுத்து ஒரு துணை சூரா, மூணாயிரத்து கட கடன்னு ஓதிட்டு ருக்குக்கு போயிடுறாங்க. ருக்குல போய் அந்த திக்ரு ஒழுங்கா அந்த ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கூட அந்த ருக்கு செய்ய மாட்டேன்றாங்க. அடுத்து போய் நிதானப்படுத்தி நம்மளை ஸ்ட்ரைட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அல்லாஹ்வை நினைச்சு திக்ரு பொறுமையா சொல்லுங்க. அந்த திக்ரை கட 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 சுபான் சுபான் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அது சொல்றாங்களா சொல்லியான்னு கூட தெரியாது அந்த அளவுக்கு. அடுத்து சஜிதா, சஜிதாக்கு போயிடும். தொழுகையை எவன் எவர் ஒருவர் முறையாக சரியாக பேணுதலோடு நிறைவேற்றுவாரோ அவருக்கு சொர்க்கம் வாஜிபாக்கப்படும் அல்லாஹ் தன் திருமறையில சொல்லியிருக்கான். அது இல்லாம யார் ஒருவர் தொழு தொழுறது எப்படி தொழுவணும்? வெறும் ஃபஜர தொழுவையும் இஷா தொழுவையும் கடைசி வரைக்கும் யாரு தொழுவா? எத்தனை வகையான தொழுகை இருக்கு? ஐந்து வகையான தொழுகை இருக்கு. ஃபஜர்ல ஆரம்பிச்சு இஷா வரைக்கும் இருக்கு. நம்ம என்ன பண்றோம்? ஃபஜர் தொழுகையை யார் யார் தொழுகிறோம்? தொழுவே முடிஞ்ச அளவுக்கு தொழுகிறோம். முடியாதவங்க வந்து சுபு தொழுகையை விட்டுறோம் சில சில நேரத்தை. அப்புறம் கலா செய்யறோம். கலா செய்யறதுக்கு வந்து எந்த தொழுகைக்கு சொல்லியிருக்காங்கன்னா, ஏதோ போறோம், வெளியூர் போறோம், அங்க போறோம், எங்க போறோம், ஹாஸ்பிட்டல் போறோம், ஒரு உடம்புல அசந்து மாத்திரை போட்டு தூங்கிட்டோம், அதுக்கு தான் அல்லாஹ் தாலா வந்து தொழுகையை கொஞ்சம் தள்ளி வச்சு கலா செய்ய சொல்லியிருக்கான். ஆனா நம்ம என்ன பண்றோம்? அந்த குறித்த அந்த அஞ்சு நேரத்துல தொழு தொழ வேண்டிய தொழுகையை வீட்டுல இருந்துகிட்டே டிவி சீரியல் பாக்குறதுக்காக தள்ளி வைக்கிறோம். சுபு தலையை தூ தூங்குறதுக்காக தொள்ளி வை தள்ளி வைக்கிறோம். இப்படி ஒவ்வொரு தொழுகையுமே நம்ம வந்து அலட்சியப்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். தொழுகையிலையும் அலட்சியம் காட்டுறாங்க, அந்த தொழுகைக்கான நேரத்துல நம்ம அலட்சியம் காட்டிட்டு இருக்கோம். அந்த காலத்துல இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல எல்லாம் வந்து தொழுகை எப்படி தொழுதாங்க தெரியுமா? நம்ம வந்து ரெண்டு ரக்காய் தொழுகிறோம். அவங்க வந்து என்ன கேட்க போனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தோழர். அவர் வந்து ஒரு ஒரு நாள் பெருநாள் தொழுகை தொழ வைக்கிறாரு. அவரை அப்படியே பின்பற்றி சஹாபாக்கள்லாம் வந்து தொழுதுட்டு இருக்காங்க. எப்படி என்ன என்ன சூறா எடுத்து தொழ வைக்கிறாரு? அல்ஹம் சூறாக்கு அடுத்து அல் பக்கரா. அல் பக்கரால எத்தனை வசனங்கள் இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? என்ன அமைதியாயிட்டீங்க? அல் பக்கரால எத்தனை வசனங்கள் இருக்கு? இருக்கிறதுலே பெரிய சூரா, பெரிய சூரா அல் பக்கரா. அல் பக்கரால எத்தனை வசனங்கள் இருக்கு? இருநூற்று எண்பத்தி ஆறு வசனங்களை கொண்டது அல் பக்கரா. அந்த அல் பக்கரா சூறாவை எடுத்து அதுவும் அதை வந்து கடகடகடன்னு ஓத மாட்டாங்க. அவங்க அவ்வளோ அமைதியா பொறுமையா நிதானத்தோடு செயல்படுவாங்க. அதே மாதிரி நிதானத்தோட தொழுவாங்க, அந்த பேணுதலோட தொழுவாங்க அந்த தொழுகையை. அந்த தொழுகையை பின்னாடி தொழுகிறவங்க நம்ம எப்படி தொழுகிறோம்?
ஒரு ஒரு இமாமை பின்பற்றி தொழுகிறோம். இப்போ உள்ள தொழுகையை நம்ம எப்படி தொழுகிறோம்? ஐயோ ஏன்டா இவ்வளோ பெரிய சூறா எடுத்து ஓத வைக்கிறாங்க நமக்கு, சின்ன சின்ன, ஏன்னா நம்ம வந்து நம்ம ரமலான்ல தான் பண் பண்றோம் தகஜ தொழிலெல்லாம், என்ன சின்ன சின்ன சூறா சொல்லக்கூடாதா அப்படின்னு இமாமை பின்பற்றி அந்த மாதிரி அவங்க நபி தோழர்கள்லாம் அவ்வளோ நேரம் பொறுமையோட காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் தொழுவுனாலும் தொழுதுட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம அப்படி தொழுகிறது இல்லை. எல்லாம் நமக்கு குறிப்பிட்ட நேரத்துல வக்தான நேரத்துல அந்த ஐந்து வேற தொழுகையை தான் கொடுத்துருக்கோம். அந்த தொழுகையுமே நம்ம வந்து ஒழுங்கா தொழ கூடியவர்களாக எல்லாம் நம்ம ஆக்கி வைக்கணும். இன்னும் கேட்க போனா இதுல வேற இன்னொரு ஒரு விஷயம், சின்ன விஷயம் மட்டும் சொல்றேன் உங்களுக்கு நான். யார் ஒருவர் அந்த யார் ஒருவர் ருக்குகளை நிறைவேற்றி நிறைவாக செய்வாரோ அந்த தொழுகையை உள்ளச்சத்துடன் நிறைவேற்றுபவர் அவர் அல்லாஹு தாலா மன்னிப்பதை கட்டாயமாக ஒரு வாக்கா நமக்கு கொடுத்துருக்கானா திருமறையில. எப்படி கொடுத்துருக்கான்? நம்ம பேணுதலோடு தொழுதா நமக்கு அல்லாஹ் ஒரு வாக்கு தரான், உங்களுக்கு வந்து பாவ மன்னிப்பு தரேன், நீ கேட்குற பாவ மன்னிப்பை உங்களை மன்னிக்கிறான் அப்படின்னு. அது அல்லாஹ் என்ன தரான்? அல்லாஹு தாலா நமக்கு ஒரு நம்பி வாக்கு தந்திருக்கான். வாக்கு தரது எவ்வளவு பெரிய விஷயம், உண்மையான ஹக்கு அது. எவ்வளவு பெரிய வாக்கை அல்லாஹ் தரு தருகிறான் என்று பாருங்கள். நம்முடைய அலட்சியத்தால் சிறிய கவனக்குறைவால் பெரும் பாக்கியத்தை நாம் இழந்து விடுகிறோம். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம இழந்து விடுகிறோம். இதனால நமக்கு யாருக்கு கை சேதம்? நமக்கு தான் மிகப்பெரிய கை சேதம் இது. அதே போல தொழுகையில வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒரு மனுஷன் தொழ தொழணும்னா எப்படி தொழணும்? ஒழு செய்யணும். ஒழு செய்யறது எப்படி செய்யணும்? பேணுதலோடு செய்யணும். அதே போல ரெண்டு ரக்காயத்து தொழுணும். பேணுதல் பேணுதல் பேணுதலோடு அந்த தொழுகையை உள்ளச்சத்தோடு தன்னுடைய முகத்தாலும் உள்ளத்தாலும் அல்லாவை முன்னோக்கி, கிப்லாவை மின் முன்னோக்கி தொழுகணும். தொழுது விட்டால் அவனுக்கு சொர்க்கம் வாஜிபாக்கிவிடும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. திருடர்களில் மோசமான திருடன் யாருன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்துட்டு ஒரு தடவை பயன் பண்ணிட்டு இருக்காங்க, மக்களுக்கு உபதேசம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, திருடர்களில் மோசமான திருடன் யாருன்னு கேட்குறாங்க பக்கத்துல எல்லாத்தையும் சஹாபாக்கள்கிட்ட. அப்போ வந்து தனது தொழுகையில் திருப திருடுபவனே மோசமானவன், மோசமான திருடன் நபி சொல்றாங்க. உடனே தோழர்கள்லாம் கேட்குறாங்க, ஏன் அப்படி சொல்றீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதரேன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, சஜிதாவையும் ருக்குவையும் சரிவர சரிவர முழுமையாக நிறைவேற்றாதவன் தான் அந்த திருடன் அப்படின்னு சொல்லி சொல் சொல்றாங்க. எதுக்கு ஏன் இன்னும் எனக்கு உங்களுக்கு இன்னும் புரியலையேன்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, ரொம்ப பசிச்சவனுக்கு ஒரு ஒரு பேரிச்சம்பழம் இல்லை ரெண்டு பேரிச்சம்பழம் கொடுத்து சாப்பிடுன்னா பசி தீர்ந்துருமா? தீராது. அதே போலத்தான் வந்து வெறும் தொழுகையை அவசர அவசரமா தொழு தொழுதா எப்படி வந்து முழுமையாக தொழுததாக சமம்னு சொல்லி சொல்றாங்க. தொழுகையை விடுபவனின் நிலை, தொழுகையை விடுபட்டவன், தொழுகையை விட்டவனோட நிலை நிலை என்ன ஆகும்? நரகத்துக்கு தான் போவான். என்ன நரகம்னா சக்கர் என்ற நரகத்துக்கு தான் அவன் செல்வான்னு சொல்றாங்க.
தொழுகையில் அல்லாவை நீ பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் உங்களை பார்க்கிறான் என்று எண்ணி அவனை பார்ப்பது போன்று வணங்குவதாகும். எப்போதுமே தொழுகையில நம்ம அல்லாஹ் பார்க்கல, அதனால கடகடன்னு தொழுதுருவோம் அப்படின்ற நினை இது இல்லாம அல்லாஹ் எப்போதுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கான்ற உள்ளட்சத்தோடு தொழுவது மிகவும் அவசியமாகும். அதாவது ஃபஜரும் இசா தொழுகை தான் வந்து நய நயவஞ்சகர்களுக்கு வந்து சுமையான தொழுகைன்னு வந்து அல்லாஹ் சொல்லியிருக்கான். இந்த அந்த இரு தொழுகைகளின் சிறப்பை அறிந்தவர்கள் உடம்புக்கு முடியவில்லை என்றாலும் தவழ்ந்து வந்தாவது தொழுதுருவாங்க. ஏன்னா நம்ம ஃபஜர் தொழுகையும் இந்த தொழுகையும் தான் நம்ம விட்டுருவோம், அதிகமாக விட்டுருவோம். நம் தொழுகையில் கவனமுற்று தொழுவ தொழு தொழுவோருக்கு கேடுதான் அல்லாஹ் வந்து தன் திருமறையில் கூறியிருக்கிறான். சைத்தானின் சோம்பல் என்னும் வலையில் சிக்காமல் அல்லாஹு தாலா உங்களையும் என்னையும் முஸ்லிமான நம் அனைவரையும் பாதுகாத்து தொழுகையை முறைப்படி தொழுவோரின் கூட்டத்தோடு சேர்த்து வைப்பானாக, சொர்க்கத்தில் சேர்த்து வைப்பானாக. வாகிரு தர்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.